ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒவ்வொரு போட்டியிலுமே எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் சரி, முதல் மூன்று பிரைஸ் கொடுப்பாங்க. அதுக்கு மேலே ஆறுதல் பரிசுன்னு ஒன்று கொடுப்பாங்க. நாம நமது குடும்பத்துக்கு எந்த மாதிரியான பரிசு கொடுக்க போகிறோம், எந்தெந்த போட்டியில் கலந்துக்கிட்டா என்னென்ன பிரைஸ் கிடைக்கும், முதல் பரிசா, இரண்டாம் பரிசா, இல்லை மூன்றாம் பரிசா, இல்லை ஆறுதல் பரிசா? நாம நம்ம குடும்பத்து மேலே வச்சிருக்க நம்பிக்கை, நாம நமது குடும்பத்துக்காக எந்த பிரைஸை நம்ம வாங்கி கொடுக்க போறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுக்க பார்க்க போறோம். என்னன்னு பார்க்குறீங்களா? அதாவது விளையாட்டு போட்டியாக இருந்தாலும் சரி, ஒரு சிறந்த பேட்ஸ்மேன் அவார்டு, ஒரு சிறந்த வீரருக்கான விருது, இல்லை ஒரு மேன் ஆஃப் the series, இப்படி ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு பிரைஸ் கிடைக்கும். நாம நம்ம குடும்பத்துக்கு என்ன பிரைஸ் வாங்கி கொடுக்க போறோம், என்ன போட்டியில் கலந்துக்க போறோம் அப்படிங்கிறது தான். இப்போ இன்னைக்கு நம்ம நியூஸாக இருக்கட்டும், இல்லை பேப்பரில் படிக்கிறதா இருக்கட்டும், நம்ம காதில் கேட்கறதா இருக்கட்டும், எல்லாரும் எதை பற்றி அதிகமாக கேட்குறோம்? ஏன் நம்ம குடும்பத்திலேயே அன்றாட நிறைய வீட்டில் நடக்குது. அப்போ இதுக்கெல்லாம் என்னதான் முடிவு? அவங்க அப்படி அவங்க குடும்பத்துக்கு என்னென்ன பிரைஸ் வாங்கி கொடுக்குறாங்க, அந்த பிரைஸ் வாங்கி கொடுக்கறதுனால அந்த குடும்பம் மேலும் மேலும் முன்னேற்ற பாதைக்கு போகுமா, இல்லை இருக்கிற லெவல்ல இருந்து அப்படியே கீழாக்க போகுமா? அப்படி என்னதான் பிரைஸ் அதில் இருக்கு? இந்த பிரைஸை கொடுக்குறவர் யாரு? ஆனா இந்த மூணு பிரைஸும் ஆறுதல் பிரைஸும் கொடுக்க போறவரு கண்டிப்பா எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிந்த ஒரு நபர், எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நபர். ஆனா நம்ம குடும்பத்துக்கு இந்த பிரைஸ் தான் கொடுக்க போறோங்கிறது நமக்கு தெரியும். ஆனா நம்ம அந்த போட்டியில தான் நிறைய கலந்துக்குவோம். இதே நிலைமை நீடிச்சிச்சுன்னா ஒரு பத்து வருஷமோ இருபது வருஷமோ முப்பது வருஷமோ ஒரு நாற்பது வருஷம் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஆண்கள் என்பது விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு அளவுக்கு தான் போகும்.
அப்படி என்னையா போட்டி, அந்த போட்டியை தான் சொல்லு, நான் என் குடும்பத்துக்கு வாங்கி கொடுக்கணும்னு ஆசையா இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறவங்க நினைக்கலாம். அது என்ன பிரைஸுங்கிறது வீடியோட எண்டில் நான் சொல்றேன். அதாவது இன்னைக்கு நிறைய பிரச்சனைக்கு முக்கிய காரணம், நம்ம ஏதோ ஒரு சூழ்நிலையில எனக்கு மனசு சரியில்லை அப்படின்னு மது போதைக்கு அடிமையாயிரும். எப்பாவது ஒருக்க குடிச்சா பரவாயில்ல, ஒரு நாளைக்கு இத்தனை முறைன்னு கணக்கு இருக்கு, அதையும் தாண்டி நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் ட்ரிங்க்ஸ். அந்த ட்ரிங்க்ஸ் அருந்துறதுனால அவங்க குடும்பம் எவ்வளவு விளைவுகள், என்னென்ன பிரச்சனைகள் சந்திக்குது, அவங்க குடும்பத்துக்கு என்னென்ன பிரைஸை கொடுக்குறாரு. இது மட்டுமா, புகையிலை போடுறாங்க, சிகரெட் அடிக்கிறாங்க, ஏதோ வாரத்துக்கு ஒண்ணு, இல்லை டென்ஷன் ஆனா ஒண்ணு ஒரு நாளைக்கு, அப்படி இல்லாம மணிக்கு ஒண்ணு, ஹாஃப் அன் ஹவருக்கு ஒண்ணு இப்படின்னு குடிக்கிறாங்க. குடிக்கிறது குடிக்காது அவங்கவுங்க விருப்பம். ஆனா அவங்கள நம்பி இருக்கிற குடும்பத்துக்கு இவங்க என்ன பிரைஸை கொடுக்குறாங்க? இது எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்கர்ஸ் எல்லாருமே பான் மசாலா, அதுவும் இப்ப நிறைய பேர் அப்படியே உள்ள உள்ள வச்சு அப்படியே போட ஆரம்பிக்கிறாங்க. அது போடுறாங்களா இல்லையாங்கிறது அப்புறம். ஆனா இப்படி போட்டா இந்த விளைவுகள் வருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். மது அருந்தக்கூடாது, புகையிலை அருந்தக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாது, பான் மசாலா போடக்கூடாது. எல்லாமே தெளிவா நல்லா அழகா போல்டா இருக்கும். ஆனா அதெல்லாம் நம்ம எதுவுமே நம்ம கண்ணுக்கு தெரியாது. நம்மளோட சந்தோஷம் மட்டும்தான் நமக்கு தெரியும், அப்படித்தானே? ஸோ இதெல்லாம் சாப்பிட்றதுனால குடும்பத்துக்கு நம்ம என்ன பிரைஸ் கொடுக்க போறோம் அதை சொல்லியா முதல்ல அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப முதல் பிரைஸ் என்ன தெரியுமா? இது யார் தெரியுமா கொடுக்குறா? இந்த பிரைஸ் கொடுக்குறவர் கண்டிப்பா உத்தரவாதம் கொடுப்பாரு. நிறைய இடத்துங்கள்ல போலியான பிரச்சனை, ஒரு போலியான மருத்துவர், ஒரு போலியான பொருள், ஒரு போலியான வார்த்தை, இப்படி எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஆனா இந்த மூணு யூஸ் பண்ணா, எது? மது, புகையிலை, சிகரெட், பான் மசாலா, இதெல்லாம் சாப்பிட்டா கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் உத்தரவாதம். யாரும் தெரியுமா கொடுக்குற அந்த பிரைஸ? யமதர்மர் ராஜா. எப்படி யமதர்மர் ராஜா ஒண்ணு முதல் பிரைஸ் கொடுக்கணும், இல்ல இரண்டாம் பிரைஸ் கொடுக்கணும், இல்ல மூன்றாம் பிரைஸ் கொடுக்கணும். அப்படியே இல்லையா ஆறுதல் பரிசாவது கண்டிப்பா கொடுப்பாருங்க.
இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உத்தரவாதம். ஹண்ட்ரட் பர்சன்ட் இரநூறு முந்நூறு ஆயிரம் பர்சன்ட் உத்தரவாதம் சொல்லலாம். சரி, என்னதான் அப்படி பிரைஸ்? முதல் பிரைஸ் மரணம். இது எல்லாமே ஏதாவது ஒரு பழக்கம் இருந்தா கூட உங்களுக்கு மரணம் என்பது நிச்சயம். அந்த மரணம் நீங்களாகவே குறித்துக் கொள்ளுது. எந்த நாள் என்பது உங்களுக்கே தெரியும். நீங்க எந்த அளவுக்கு உபயோகப்படுத்துறீங்களோ அதை பொறுத்து உங்களுடைய நாள் எண்ணிக்கை குறைஞ்சுக்கிட்டே இருக்கும். சரி, இரண்டாம் பரிசு என்னன்னு பாக்குறீங்களா? புற்றுநோய். நம்ம எத்தனை படங்களை பார்த்திருக்கோம், நம்மளுடைய சொந்தக்காரங்க எத்தனை பேர் அது மாதிரி பிரச்சனைகளை சந்திச்சிருக்காங்க. ஸோ இரண்டாவதா கிடைக்கக்கூடியது புற்றுநோய். மூன்றாவதா ப பக்கவாதம். ஏதோ ஒரு விளைவுகள், ஏதோ ஒரு தொந்தரவு உடம்புல அங்கங்க அங்கங்க ஏதோ ஒரு பாட்டு ஒரு கண்டிப்பா செயல் இழக்கும். சரி, முதல் மூன்று பிரைஸ் சொல்லிட்டீங்க. ஆறுதல் பரிசு என்ன அப்படின்னா, ஆறுதல் பரிசு கண்டிப்பா இருக்குங்க. வீண் விரய செலவு. ஒரு குடும்பத்திற்கு உண்டாகக்கூடிய வீண் விரய செலவு. குடிச்சுப்புட்டு இல்ல புகையில பிடிச்சுப்புட்டு எங்கிட்டோ ஒரு பக்கத்துல அவர் பாட்டுக்கு போய் ஆஸ்பத்திரியில படுத்துருவாரு. ரோட்ல விழுந்து கிடக்கலாம், ஹாஸ்பிட்டல் போய் படுத்து கிடக்கலாம், இல்ல ஏதோ ஒரு காலுகை உடைஞ்சு போகலாம், ஏதோ ஒரு தொந்தரவு, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு விபத்து. ஹாஸ்பிட்டல் அவர் பாட்டுக்கு போய் படுத்துருவார். மூணு மாசம், நாலு மாசம், ஆறு மாசம், ஒரு வருஷம் சொல்லி படுத்துருவார். ஹாஸ்பிட்டலுக்கு வீட்டுக்கு அலையக்கூடிய அந்த பிரச்சனை இருக்கு பாருங்க, அதுதான் ஆறுதல் பரிசு. அதன் பிறகு சந்திக்கக்கூடிய குடும்பத்தினுடைய பிரச்சனைகள் என்னன்னு தெரியுமா? அவங்க வீட்டுல சப்போஸ் சின்ன குழந்தைங்க இருந்தாலும் அவங்க படுற பிரச்சனைகள், அவங்க படுற அவதிகள், இப்படி ஏராளமா சொல்லிக்கிட்டே போகலாம். அவர் பாட்டுக்கு ஆக்சிடென்ட் ஆகிட்டு பேசாம படுத்துக்குவாரு. கையை இழந்தோ காலை இழந்தோ ஏதோ ஒன்று இழந்து படுத்துருவாரு. வருமானம் இழக்குது என்பது ஒரு பக்கம், ஆனால் குடும்பத்தினர் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் அதன் பிறகுதான் ஏராளம். அதான் இந்த உலகத்துல ஒண்ணு இருக்குங்க, யாரு என்னதான் சொன்னாலும் சரி, யாரு எதுவுமே கண்டிப்பா கேட்க போறது இல்லை. அவங்க அவங்களுக்கு அவங்க தான் ராஜா. இப்ப இது மூணு சாப்பிட்டா ஏதோ பிரச்சனை வருங்கிறது எல்லாருக்குமே தெரியும், குடிக்கிறவங்களுக்கும் தெரியும். ஆனா அதை தாண்டி குடிப்பாங்க. அவங்க எப்ப தெரியுமா உணர்வாங்க? அவங்களா ஒரு கட்டத்துல வேற வழியே இல்லை, இந்த மாதிரி சூழ்நிலைகள், குடும்பத்திலே பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் அவர் சந்திச்சு வேற வழியே இல்லைங்கிற பட்சத்துலதான் அதை உணர்ந்து அது பிறகு கொஞ்சம் கொஞ்சமா குறைக்க ஆரம்பிப்பாங்க. அப்ப அவர் என்ன பண்ணுவார், அந்த ஸ்டேஜ்ல உழைக்கிறதுக்கான ஸ்ட்ரென்த் இருக்காது. ஒரு குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு நம்பிக்கை கிடைக்காது. எல்லாமே இழந்து கடைசி நேரத்தில் அது வந்து என்ன யூஸு? எந்த பிரயோஜனமே கிடையாது. கடைசி நேரத்தில் நம்பிக்கை வந்து என்ன? ஒன்றுமே இல்லை. அதனால உங்க குடும்பத்துக்கு நீங்க எந்த பிரைஸ் வாங்கி கொடுக்க போறீங்க, அது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால குடும்பத்திற்காக எல்லாம் இழந்த பிறகு வருந்துவதை விட ஆரம்பத்திலே எல்லாம் யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணாலும் அந்த லிமிட்டேஷனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைங்க. ஒரு நாளைக்கு பத்து சிகரெட் குடிக்கிறீங்களா, அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்றுன்னு ஒரு வருஷத்துக்கு அது அப்படியே ரெக்கவர் ஆயிடலாம். அது மாதிரி ட்ரிங்க்ஸ் அடிக்கிறீங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக குறைங்க. ஒரேடியாக எதுவுமே ஸ்டாப் பண்ணலை, கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி குடும்பத்திற்காக இந்த எந்த பிரைஸுமே வாங்கி கொடுக்காம நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடிய முதல் பரிசு உங்களுடைய ஆரோக்கியம் மட்டும்தான். அதை செய்யுங்க, நம்ம குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களை ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.